மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
இன்று சர்வதேச மனித உரிமைகள் தினம். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தீச்சட்டி போராட்டம்.
சர்வதேச மனித உரிமைகள் தினமான டிசம்பர் 10ஆம் நாள் இன்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் வவுனியாவில் ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டனர். வவுனியா கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக ஆரம்பமாகிய குறித்த பேரணி பழைய பேருந்து நிலைய பகுதியில் முடிவடைந்தது. சர்வதேச மனித உரிமைகள் நாளாக உலகம் தோறும் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. சர்வதேசமும் அனைத்துலகமும் ஈழத்தமிழரை கைவிட்ட நிலையில் மனிதர்களாக எம்மை பார்ப்பதில்லை, எந்த உரிமையும் வழங்கப்படுவதில்லை. நமக்கு சர்வதேச நீதி வருமா என்ற கேள்வியோடு இந்த தினத்தில் நாம் போராடி வருகின்றோம். உள்நாட்டு பொறிமுறையில் நம்பிக்கை இல்லாத நிலையில் ஐநா அனைத்துலக சாசனத்துக்கு அமைய ஐக்கிய நாடுகளின் அவையின் கீழ் சர்வதேச நீதி பொறிமுறையை நாடி நிற்கின்றோம். எங்கள் உறவுகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களே, அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்ல. இன்று குழந்தைகளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட வரிசையில் இலங்கை சர்வதேச ரீதியில் முதலாம் இடத்தில் இருக்கின்றது. எமது 40க்கும் மேற்பட்ட குழந்தைகளின் முகங்கள் இன்றும் எம் கண்முன்னே அழியாத உயிர்ப்புகளாக மிளிர்ந்து கொண்டிருக்கின்றன. இறுதிப் போரில் வலிந்து காணாமல் போன உறவுகள் வரிசையில் இந்த குழந்தைகள் என்ன ஆனார்கள் என்ற விம்மலும் கண்ணீரும் என்னும் எம்மை வருத்துகின்றது. எமக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதியை நாம் சர்வதேசத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். இது அந்நியர் தினமோ ஆசிரியர் தினமோ அல்ல, அவ்வாறு கூறிக்கொண்டு கடந்து செல்ல முடியாது. இது மனித உரிமைகள் தினம். மனித உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும். எம் உயிருக்கும் மேலான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை கேட்டு போராடி கொண்டிருக்கும் எம்மையும் மதிக்க வேண்டும். மனித உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். ஆனால் இலங்கையில் பல்லாயிரம் உயிர்கள் கொல்லப்பட்டும் பல்லாயிரம் பேர் காணாமல் ஆக்கப்பட்டும் உள்ளனர். இதுவரையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடிய 300க்கும் மேற்பட்ட உறவுகள் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உறவுகளை இனி யார் தேடுவது? எப்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி கிடைத்து எம்மை போல் அழுபவர்களின் குரல் ஓய்கிறதோ அன்றுதான் நமக்கு மனித உரிமைகள் தினம் என வலியுறுத்தி நிற்கின்றோம் என அந்த போராட்டத்தில் உணர்ச்சிகரமாக தெரிவித்திருந்தார்கள்.
MP செல்வம் அடைக்கலநாதனுடன் MP Gajendrakumar Ponnambalam சந்திப்பு.
tamil மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்ட வரைவு மற்றும் tamil தேசிய கட்சிகளின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து கலந்துரையாடும் நோக்கில் tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்றைய தினம் ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதனை சந்திக்கவிருக்கின்றார்.
அண்மையில் நடைபெற்று முடிந்த பொது தேர்தல் முடிவுகளை அடுத்து இனிவரும் காலங்களிலேனும் tamil தேசிய அரசியல் கட்சிகள் tamil மக்களின் நலனை முன்னிறுத்தி ஒன்றுபட்டு பயணிக்க வேண்டும் என்ற விடயம் பல்வேறு தரப்பினராலும் வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. அதன்படி tamil மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்ட முன்மொழிவை அடிப்படையாக கொண்டு ஏனைய tamil தேசிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக அண்மையில் tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருந்தார். இதேவேளை இது பற்றி கருத்து வெளியிட்டிருந்த இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன், ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் இத்தீர்வு திட்ட முன்மொழிவு குறித்தும் அதற்கு அப்பாலும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் அண்மையில் ஸ்ரீதரனை அவரது யாழ் இல்லத்தில் சந்தித்த கஜேந்திரகுமார் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு உள்வாங்கப்பட வேண்டியதன் அவசியம், அதனை முன்னிறுத்திய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், tamil மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்ட வரைவு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினர். அதேபோன்று செல்வம் அடைக்கலநாதனை கடந்த வார இறுதியில் மன்னாரில் சந்திக்க திட்டமிட்டிருந்த போதிலும் தவிர்க்க முடியாத காரணங்களினால் அந்த சந்திப்பு நடைபெறவில்லை. இந்த நிலையில் இருதரப்பு சந்திப்பு இன்றைய தினம் மாலை 6 மணிக்கு கிளிநொச்சியில் உள்ள tamil தேசிய மக்கள் முன்னணியின் அலுவலகத்தில் நடைபெறுகின்றது.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ் போலீசில் முறைப்பாடு.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ் வைத்தியசாலையின் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நடந்து கொண்டமை தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தால் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna யாழ்ப்பாண வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து வைத்தியசாலையின் நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டமை தொடர்பிலேயே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக யாழ்ப்பாண போலீசார் மேலும் அறிவித்தல் தந்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னரும் ராமநாதன் archuna வைத்தியராக கடமையாற்றும் போது மன்னார் வைத்தியசாலைக்குள் பிரவேசித்து வைத்தியசாலையின் பணிகளுக்கு இடையூறு விளைவித்ததாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் மன்னார் போலீசில் முறைப்பாடு செய்திருந்ததாக முன்னர் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது போலீசாரால் archuna கைது செய்யப்பட்டு மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டமை குறிப்பிடப்படுகின்றது. மன்னார் வைத்தியசாலையில் கர்ப்பிணி பெண்ணொருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் archuna மன்னார் வைத்தியசாலைக்குள் பிரவேசித்து இடையூறு விளைவித்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம்.
படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் tamil ஊடகவியலாளர்கள் மாத்திரமல்ல, சிங்கள மற்றும் முஸ்லிம் ஊடகவியலாளர்களும் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமசிங்க படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. படுகொலை செய்யப்பட்டு அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட பல உயர் அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர் அல்லது நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த குற்றச் செயல்கள் தொடர்பான ஆவணங்களும் போலீசில் காணாமல் போயுள்ளமை தெரிய வந்துள்ளது. தற்போது இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நாட்டில் படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் நீதி கிடைக்கும். எதிர்வரும் காலங்களில் நாட்டில் உள்ள அனைத்து ஊடகவியலாளர்களின் தனிப்பட்ட பாதுகாப்பு மற்றும் சுதந்திரம் பாதுகாக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் அசோக சமுபல் ரன்வல ஜப்பான் வசோட பல்கலைக்கழகத்தில் கற்கவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கலாநிதி பட்டம் பெற ஜப்பானில் உள்ள வசோடா பல்கலைக்கழகத்தில் கற்கவில்லை என தெரிய வந்துள்ளது. சபாநாயகர் ஜப்பானில் உள்ள வசேடா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவரா என்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகப் பிரிவு அந்த பல்கலைக்கழகத்திடம் தகவல்களை கோரியுள்ளதுடன் அவ்வாறான ஒருவர் அந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கவில்லை என பல்கலைக்கழகம் எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. colombo இல் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe வின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் 10வது பாராளுமன்றத்தின் 22வது சபாநாயகர் நாட்டின் உயரிய பதவிக்கான சபாநாயகர் பதவியை இழிவுபடுத்தியுள்ளார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளதுடன் அவர் உடனடியாக சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
பிரான்சில் இலங்கை tamil இளைஞன் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்.
பிரான்ஸ் பாரிஸின் புறநகர் பகுதியில் கடந்த வாரம் 29 வயதான இலங்கை தமிழர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை முதுகில் சுடப்பட்டு கொல்லப்பட்ட 29 வயதான இளைஞனின் கொலைக்குரிய காரணங்கள் தெளிவாக தெரியவில்லை என பிரான்ஸ் போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த tamil இளைஞன் இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்னர் தனது நண்பர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்ததாகவும் நண்பர் அருகிருந்து அகன்ற நிலையில் இளைஞன் சுடப்பட்டதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தகவல் அறிந்து உடனடியாக அந்த இடத்துக்கு சென்ற அவசரகால சேவை பிரிவு பணியாளர்கள் தரையில் குற்றியூராக கிடந்த இளைஞனுக்கு முதல் உதவிகளை செய்த போதிலும் அந்த முயற்சிகள் பலனளிக்காமல் சிறிது நேரத்தில் அவர் மரணமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொல்லப்பட்ட இளைஞன் வாடகை வண்டி ஓட்டுநராக பணியாற்றியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கொலைக்கான காரணம் வெளியாகாத நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
உ.வே. சாமிநாத ஐயர் பிறந்த நாள் tamil இலக்கிய மறுமலர்ச்சி நாள். சட்டசபையில் முதல்வர் அறிவிப்பு.
tamil தாத்தா உ.வே. சாமிநாதையரின் பிறந்த நாளான பிப்ரவரி 19ஆம் தேதி tamil இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என முன்னாள் அமைச்சர் KP Munusamy கோரிக்கை ஏற்று முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் அறிவித்துள்ளார். tamil தாத்தா என்று போற்றப்படுபவர் உ.வே. சாமிநாதையர். இவர் 1855ஆம் ஆண்டு பிப்ரவரி 19ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்தில் வெங்கடே சுப்பையர் சரஸ்வதி அம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். இவர் 17 வயதில் நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாடுதுறை சைவ ஆதீனத்தில் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் 5 ஆண்டு காலம் பயின்று தமிழறிஞரானார். சென்னை மாநில கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றிய இவர் புறநானூறு நற்றிணை குறுந்தொகையை பதிப்பித்தார். அவர் இருக்காவிட்டால் 10 பாட்டு 8 தொகை மட்டுமல்ல, பழந்தமிழ் இலக்கியங்களே நம் பார்வைக்கு வராமல் போயிருக்கும். இந்த உழைப்புக்காகத்தான் அவர் tamil தாத்தா என்று அனைவராலும் போற்றப்படுகின்றார். உவேசா மீனாட்சி tamil கல்லூரியில் 1924 முதல் 1927 வரை முதல்வராக இருந்தார். ஏப்ரல் 28ஆம் திகதி மறைந்தார். உவேசா பிறந்த நாளான பிப்ரவரி 19ஆம் திகதி tamil இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் KP Munusamy இன்று சட்டசபையில் கோரிக்கை விடுத்தார். இவரது கோரிக்கையை ஏற்பதாக கூறி முதல்வர் ஸ்டாலின் உவே சாமிநாதையரின் பிறந்த நாளான பிப்ரவரி 19ஆம் திகதி tamil இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என அறிவித்துள்ளார்.
அதானி குழுமத்துடன் தமிழக அரசு எந்த ஒப்பந்தமும் போடவில்லை.
அதானியும் நானும் சந்திக்கவே இல்லை. அதானி குழுமத்துடன் தமிழக அரசு எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என சட்டசபையில் மு.க. ஸ்டாலின் விளக்கம் அளித்தார். அதானி குழுமத்துடன் தமிழக அரசு ஒப்பந்தம் போட்டுள்ளதா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதானி சந்திப்பு நிகழ்ந்ததா என்பதை தமிழக அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்று பாமக தரப்பில் தொடர்ந்து விமர்சனம் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதனை தமிழக அரசு முழுதாக மறுத்தது. அமைச்சர் செந்தில் பாலாஜி இவ்விவகாரம் குறித்து விரிவான அறிக்கையையும் வெளியிட்டார். இந்த நிலையில் இன்று தமிழக சட்டசபை தொடரில் பாமக MLA GK மணி அதானி விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு விளக்கம் அளித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றினார். பாமக கட்சி சார்பாக அதானியுடன் முதலமைச்சருக்கு தொடர்பு உள்ளது என பேசினார்கள். அதானி குழுமத்துடன் தொழில் முதலீடு குறித்து பொதுவெளியில் வரும் தவறான தகவல்களுக்கு தமிழ்நாடு மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெளிவான விளக்கத்தை 2-3 முறை அளித்துள்ளார். அதன் பிறகும் தொடர்ந்து அவதூறுகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதானி நிறுவனம் தொடர்பாக தமிழக அரசு மீது தொடர் அவதூறு வைக்கப்படுகின்றது. இது தொடர்பாக நான் கேட்கும் கேள்விகள் என்னவென்றால், அதானி மீது சொல்லப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் தொடர் முழக்கமிட்டு வருகின்றனர்.
திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கும் பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் ஏற்க தயாராக இருக்கின்றதா? நாடாளுமன்றத்தில் இது குறித்து விளக்கி பேச தயாராக இருக்கிறார்களா? இப்போதும் கூறுகிறேன், அதானி குழுமத்திற்கும் தமிழக அரசிற்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. என்னை அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதனை விட ஒரு விளக்கம் தேவையா? இதனை அரசியலாக்க விரும்பவில்லை. அதனால் தான் அந்த துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கம் அளித்து வந்தார். இப்போது அவர் இங்கு இல்லை, அதனால் தான் நான் இந்த சட்டசபையில் விளக்கம் அளித்து வருகின்றேன் என அதானி விவகாரம் குறித்து தமிழக சட்டசபையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றினார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோருக்கான விசா நீடிப்பு தொடர்பான சிக்கலில் 1000 பேர்.
பிரித்தானியாவில் உள்ள புலம்பெயர்ந்தோருக்கான விசா நீடிப்பு தொடர்பான சிக்கலில் 1000 பேர் நிர்கதி நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கால வரையறையின்றி பிரித்தானியாவில் வாழ அனுமதி கிடைப்பதற்கு முன்னதாக புலம்பெயர்ந்தோரில் பலர் 30 மாதங்களுக்கு ஒரு முறை தங்கள் விசாவை நீடிப்பதற்காக விண்ணப்பிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அதற்கு பெருந்தொகை பணம் செலவாகும் நிலையில் பலருக்கு அந்நாட்டு உள்துறை அலுவலகத்திலிருந்து தங்கள் விண்ணப்பத்தின் நிலை குறித்து இன்னும் பதில் வரவில்லை என பல புலம்பெயர்ந்தோரால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பொதுவாக இத்தகைய விண்ணப்பங்களுக்கு உள்துறை அலுவலகம் 8 வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் எனவும், தற்போது 1000க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோர் தங்கள் விசா நீடிப்புக்காக விண்ணப்பித்துவிட்டு ஒரு வருடத்துக்கு மேலாக காத்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் விசா நீடிக்கப்படுமா இல்லையா என தெரியாத நிலையில் இவர்கள் தங்கள் வேலையை இழக்கவும் அவர்களுக்கு கிடைக்கும் நிதி உதவிகள் நிறுத்தப்படவும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
சிரியாவின் சர்வாதிகாரி பஷர் அல் அசாத்தின் ஆட்சி கவிழ்ப்பு பிரித்தானியாவிற்கு ஆபத்து.
சிரியாவின் சர்வாதிகாரி என சொல்லப்படும் பசார் அல் அசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டுள்ளதை அடுத்து ஜிஹாத் பயங்கரவாதிகளால் பிரிட்டனுக்கு ஆபத்து இருப்பதாக இங்கிலாந்து பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். அவர்களின் அறிக்கையின்படி இங்கிலாந்தில் இருந்து ஒரு டசின் கணக்கான தீவிர IS போராளிகள் வடக்கு ஐரோப்பாவில் குர்திஷ்களால் நடத்தப்படும் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது சிரியாவில் ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றம் பயங்கரவாதிகள் விடுவிக்கப்படலாம் என்ற கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் உள்துறை அலுவலகம் சிரியாவில் இருந்து அனைத்து புகலிட விண்ணப்பங்களையும் முடக்குவதை உறுதிப்படுத்தியுள்ளது. அதேபோல் ஜெர்மனி மற்றும் ஸ்வீடன் போன்ற பிற ஐரோப்பிய நாடுகளுக்கும் சிரிய புகலிட விண்ணப்பங்கள் முடக்கப்பட்டுள்ளன. ஆஸ்திரியா ஒருபடி மேலாக சென்று தனது சிரிய அகதிகளை நாடு கடத்தும் திட்டத்தை கொண்டு வருவதாக அறிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்களின்படி ஆஸ்திரியாவில் சுமார் 1 லட்சத்தும் சிறிய அகதிகள் தற்போது நாடு கடத்தப்படும் அச்சத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.